Hello friends, welcome to Karunya Vlogs. சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் அடியில் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கலவடை தட்டு வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் பாயாசம் பண்ணுறதுக்கு ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வச்சா போதும், சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெந்துடும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். பாயாசத்துக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தேங்காய் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். பாயாசத்துக்கு முந்திரியும் தேங்காவும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போது மூணு விசில் வந்துருச்சு. கிழங்கும் நல்லா வெந்திருக்கு. இப்போது சக்கரவள்ளி கிழங்கை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு கிழங்கு மேலே இருக்க தோலை உரித்து எடுத்துக்கலாம். எல்லா கிழங்கு மேலேயும் இருக்க தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துட்டு கையிலையோ இல்லை கரண்டிலையோ இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது முந்திரி பருப்பு வறுத்த அதே பேனில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போது வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபிஃப்டி கிராம்ஸ் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் மண்ணெல்லாம் இருக்கும், அதனால தான் வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறோம். இப்போ வடிகட்டின வெல்லத்தை திருப்பி ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கையும் வெல்லத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போது வெல்லமும் சக்கரவள்ளி கிழங்கும் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, பால் திரிஞ்சிடும். ஒரு பத்து நிமிஷம் கொதித்ததும் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் தேங்காவையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ லைட்டாக ஒரு கொதி வந்ததும் பாயாசத்தை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். ரொம்பவே சிம்பிளான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.